திருக்கோவிலூரில் 13ஆம் நூற்றாண்டு ராஜேந்திர சோழன் காலத்து கல்வெட்டு கண்டெடுப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள கீழையூர் வீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் 13ஆம் நூற்றாண்டு கால கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டது. இது ராஜேந்திர சோழனின் ஆட்சி கால கல்வெட்டாகும். கீழையூரில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான 2000 ஆண்டுகளுக்கு முன் மிகப்பெரிய பழமை வாய்ந்த வீரட்டேஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் வரும் செப்டம்பர் 15ஆம் தேதி தமிழக அரசால் குடமுழுக்கு நடைபெற உள்ளது. இதையொட்டி இவ்வாலயம் புனரமைப்பு செய்யப்பட்டு வருகிறது. அப்பொழுது வீரட்டேஸ்வரர் ஆலயத்தின் முன்பகுதி தரைத்தளத்தை சமன் செய்து கற்பலகையை பதிப்பதற்காக தரையை சமன்படுத்தும் பொழுது கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்ட துண்டு கற்தூண்டுகள் இருந்ததை கண்ட ஆலய நிர்வாகத்தினர் அதனை பத்திரமாக அடுக்கி வைத்துள்ளனர். பின்னர் கள்ளக்குறிச்சி வரலாற்று ஆய்வு மையத்தினரிடம் தகவல் அளித்தனர். அதன்படி கல்வெட்டு ஆய்வாளர்கள் விழுப்புரம் வீரராகவன், சிங்கார உதயன் ஆகியோர் தலைமையில் ஆய்வாளர்கள் விழுப்புரம் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியின் முனைவர் பட்ட ஆய்வாளர் இம்மானுவேல், நல் நூலகர் அன்பழகன் ஆகியோர் கல்வெட்டுகளை ஆய்வு செய்தனர். இக்கல்வெட்டு பல துண்டுகளாக சில எழுத்துக்கள் சிதைத்த நிலையிலும் சிற்பங்களும் இருந்தன. இதில் சிறியதும் பெரியதுமான 7 துண்டுகளாக இருந்த கருத்தூண்களில் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. ஒரு கருத்தூணில் சிவனை வழிபடுவது போன்று முனிவர்கள் சிற்பம் பொறிக்கப்பட்டிருந்தது. கலைந்து கிடந்த கற்புகளில் இருந்த எழுத்துக்களை ஒழுங்குபடுத்தி படித்து பார்த்தபோது இது ராஜேந்திர சோழன் காலத்து 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு எனவும், கோயிலுக்கு திருவிளக்கு எரிப்பதற்காக நிலம் தானமாக வழங்கப்பட்டதையும், அரசாங்க குப்பம், அரசாணைந்தால், வழக்காடி குப்பம், திருவெண்ணெய்நல்லூர் போன்ற ஊர் பெயர்களும் பொன் பொருள் நிலம் ஆகியவற்றை தானமாக வழங்கப்பட்டதையும் இக்கல்வெட்டுகளில் இருந்து அறிய முடிகிறது. முழுமையான ஆராய்ச்சிக்கு பின்னரே இதன் மற்ற விவரங்கள் தெரிய வரும் என இவ்வரலாற்று ஆய்வுக்குழுவினர் தெரிவித்தனர். அப்பொழுது சுந்தரமூர்த்தி, அஜய் மற்றும் பலர் உடன் இருந்தனர்.
உண்மைதானே? உண்மைதானே?
சொல்லுங்க ஐயா.
பாத்தியா?
சார் 3000 இல்லையா, 3000.
உதயன் சார் என்ன பண்றாரு?
3000
3000.
எப்படி 3000 வந்துருக்குது?
இப்போதானே ஐயா.
என்ன 3000 ஆண்டா? ஏன் இதை படிச்சுட்டு 3000 ஆண்டுக்கு முன்னாடி கல்வெட்டு சொல்லுங்களேன். 3000 என்ன குழி நிலம் கொடுப்பான்.
ஆ.
குழி தான் அங்கே இருக்குமே.
அதுக்கு தான்
அங்கே வந்து 6000 குழி, இங்கே வந்து
ஆறுன்னு போட்டுருக்குது. 6000 குழி இல்லை, அது 6.
அது 6, இங்கே வந்து 4 ஆக்கிட்டோம்.
கார்த்திகை மாதம் 6, கார்த்திகை மாதம் 6.